நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படத்தின் அடுத்த அதிரடியான அறிவிப்பை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்று மாலை ஏழு மணிக்கு இந்த அப்டேட் வந்து வெளியாக போகுது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்டேட் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஹிண்ட்டு கூட கொடுத்துட்டாங்க. அதாவது டேக் ஓவர் ஒட்டு மொத்தமே the final character reveal from Coolie today seven P M அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ டேக் ஓவர் அப்படின்னு போடும்போது அந்த டி பக்கத்தில் ஏகேவை வந்து கேபிட்டல் லெட்டரில் போட்டிருக்காங்க. அதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் இவங்க வந்து அமீர் கானோட அந்த கேரக்டரை தான் ரிவீல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த. ஏன்னா அமீர் கானே இதை அஃபிஷியலாக சொல்லிட்டாரு, ஆனால் சன் பிக்சர்ஸ் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. அதை தான் இப்போது அதாவது ஏழு மணிக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அமீர் கான் என்ன கேரக்டர் என்ன நேமில் நடிக்கிறார் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி சொல்லிடுவாங்க. கூலி படத்துக்கான ப்ரொமோஷன் வேலைகளில் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இப்போ தான் இறங்கிட்டுருக்காங்க. விரைவில் கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சும் வரப்போகுது. ஸோ ரசிகர்களுக்கு வரிசையாக கொண்டாட்டங்கள் காத்திருக்கு.